ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தெலுங்குல ரிலீஸ் ஆன இந்த படம் தான் எவ்வால். இந்த படம் இப்போ ரீசெண்டாக தமிழ் டப்புல ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு எயிட்டீன் ப்ளஸ் மூவி. ஸோ இந்த படத்தில் பெருசாக ஸ்டோரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. மூணு மேரிடு கப்புள் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தரை மாறி மாறி இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறாங்க. அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் ஸ்டோரி. மற்றபடி இதில் பெருசாக ஒன்றும் கிடையாது. தயவு செஞ்சு அண்டர் எயிட்டீன் இந்த படத்தை பார்க்காதீங்க அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, எயிட்டீன் ப்ளஸ் காட்சிகள் தான் ரொம்பவுமே படம் ஃபுல்லாகவே இருக்கு. இந்த படத்தோட சில ரிவ்யூ எல்லாம் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டான ரிவர்சிபிள் லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுது அந்த அளவுக்கு இந்த படம் ஒர்த்தெல்லாம் கிடையாது. ஸோ எல்லா படத்துலையும் வர மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை காமிக்கிறாங்க. ஸோ ஃப்ளாஷ்பேக்குன்னு போயிட்டு அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் காமிக்கிறாங்க. ஸோ இது பெருசாக ஒன்றும் இந்த படத்தில் கிடையாது. எனக்கு இந்த படத்தில் பிடிக்காத ஒரே விஷயம் என்ன அப்படின்னா கேமரா ஒர்க்கு தான். எந்தெந்த இடத்துலலாம் வச்சு எடுக்கக்கூடாதோ எல்லா இடத்தையும் கவர் பண்ணி கண்ட கண்ட ஆங்கிள் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படத்தை இன்னும் நீங்கள் பார்க்கலைன்னா போய் பாருங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். விருப்பம் உள்ள எயிட்டீன் ப்ளஸ் மட்டும் பாருங்க. ஆஹா ஓடிடி ஆப்பில் அவைலபிளாக இருக்குது.